கடலையை விட கொஞ்சம் சத்துக்கள் அதிகம். சில சத்துக்கள் இந்த வெள்ளை கொண்டைக்கடலையில கிடையாது. 100 கிராம் இந்த கொண்டைக்கடலை மூலமா நம்மளுக்கு 17 கிராம் புரதச்சத்து கிடைக்குது. அதே மாதிரி முளை கட்டி நம்ம இந்த பயிறு வகைகளை சாப்பிடும்போது பல வைட்டமின் சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்குது. சுலபமா ஜீரணமும் ஆகும். நிறைய என்சைம்கள், உடலுக்கு தேவையான என்சைம்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். சீக்கிரமா வேகும். முளைக்கட்டிய பயிரை வறுக்கும் போது அது ஒரு மால்ட் அப்படின்னு மாறும்போது ஒரு நல்ல மனம், நறுமணம் கிடைக்கும். எல்லா சத்துக்களும் நிறைஞ்ச இதை முழுமையான உணவு அப்படின்னு சொல்லலாம். எடை குறையவும் இதய நோய் வராமலும் தடுக்கக்கூடிய ஒமேகா 3 கொழுப்புகள் சரியான விகிதத்துல ஒமேகா 6 கொழுப்போட சேர்ந்து இந்த பயிறு வகைகள் கொண்டைக்கடலையில நம்மளுக்கு கிடைக்குது. அதனால இந்த கொண்டைக்கடலையை தினமும் ஏதாவது ஒரு விதத்துல நம்ம உணவுல சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க நம்ம ஆரோக்கியத்துக்கு. இதை பொட்டுக்கடலையை உபயோகிக்கும் போது நிறைய தண்ணீர் குடிக்கணும். கர்ப்பிணிகளுக்கு மிகவும் தேவையான இந்த ஃபோலேட் சத்துக்கள் கொண்டைக்கடலையில அதிகமா இருக்கு. முக்கியமா மரபணு கோளாறுகள் வராமல் தடுக்கக்கூடிய கோலின் அப்படிங்கிற